பக்தகோடி பெருமக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆண்டாள் நாச்சியார் இப்பாசுரத்தில் சொற்கள் மனித வாழ்வில் மிக முக்கியமானவை என்பதை எடுத்துக்காட்டுகிறாள், அறிவுறுத்துகிறாள். ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் 16. நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய, நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்திரவாய் வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்திரவாய். ஆயர் சிறுமியரோமுக்கு அரை பறை, ஆயர் சிறுமியரோமுக்கு அரை பறை, மாயன் மணிவண்ணன் நென்னலேவாய் நேர்ந்தான், மாயன் மணிவண்ணன் நென்னலேவாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தோம் துயிழல பாடுவான், தூயோமாய் வந்தோம் துயிழல பாடுவான். வாயால் முன்ன முன்னம் மாற்றாதேயம் மாணி, வாயால் முன்ன முன்னம் மாற்றாதேயம் மாணி, நேய நிலை கதவம் நீ கெலோர் எம்பாவாய், நேய நிலை கதவம் நீ கலோர் எம்பாவாய். பாடலின் பொருள்: எங்களுடைய தலைவனாயிருக்கிற நந்தகோபனின் திருமாளிகையை பாதுகாக்கும் காவலனே, கொடித்தோரணம் கட்டப்பட்ட வாசல் காவலனே, ஆயர்குல சிறுமியரான எங்களுக்காக இந்த மாளிகை கதவை திறப்பாயாக. மாயச் செயல்கள் செய்பவனும் கரிய நிறத்தவனுமான கண்ணன் எங்களுக்கு ஒளி எழுப்புகிற பறை தருவதாக நேற்றே சொல்லியிருக்கிறான். அதனை பெற்றுச் செல்ல நாங்கள் நீராடி வந்திருக்கிறோம். அவனை துயிலெழுப்பும் பாடல்களையும் பாட உள்ளோம். அதெல்லாம் முடியாது என உன் வாயால் முதலிலேயே சொல்லிவிடாதே. மூடியுள்ள இந்த நிலைக்கதையை எங்களுக்கு திறப்பாயாக என்று தோழியர்கள் வாயிற்காவலனுடன் பேசுகின்றனர். இப்பாடல் தரும் விளக்கம் என்னவென்றால், ஒருவர் ஒரு செயலை செய்யப்போவதாக தெரிந்த ஒருவரிடம் சொல்கிறார். ஒருவேளை அது அவருக்கு பிடிக்காமல் இருந்தாலும் கூட ஆரம்பத்திலேயே இதை செய்யாதே, இதை செய்ய போவது நன்றாகவா முடிய போகிறது போன்ற அபசகுணமான வார்த்தைகளை பேசிவிடக்கூடாது. அப்படியா என்று ஆரம்பித்து செய்யப்போகும் பணியை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டு அதன்பின் இப்படி செய்தால் நன்றாக இருக்குமே என்று சாந்தமாக அறிவுரை சொல்லலாம். சொற்கள் மனித வாழ்வில் மிக மிக முக்கியமானவை என்று ஆண்டாள் இப்பாடல் மூலம் நமக்கு அறிவுறுத்துகிறாள். நன்றி, வணக்கம். என்றும் இறைப்பணியில் உங்கள் அன்பாசிரியர் இரா முருகேஸ்வரி, சிவகங்கை மாவட்டம் சித்திவயல் அரசு உயர்நிலைப் பள்ளியின் தமிழாசிரியர். நன்றி.